Friends, yeah, welcome. இன்னைக்கு நம்ம வீடியோல பாட்டை பத்தி பார்க்க போறோம். சிங்க கெபியில் நான் இருந்தேன், அவர் என்னோட அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி பொழியாய் என்னை நனைத்தார். சிங்க கெபியோ சூறை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்க கெபியோ சூறை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். பாய். யா welcome. இன்னைக்கு நம்ம வீடியோல கதையை பத்தி பார்க்க போறோம். தாவீதும் கோலியாத்தும். பெத்லகேம் என்னும் ஊரில் தாவீது என்ற சிறுவன் இருந்தார். எட்டு சகோதரரில் இளையவர் அவரே. தாவீது தன் தந்தையின் ஆட்டு மந்தையை மேய்த்து வந்தார். யாழ் மீட்டவரை வல்லவனாய் இருந்தார். ஒரு நாள் அரசனின் பணியாளன் ஒருவன் தாவீதை காண வந்தான். அரசு சவுல் என்னை இங்கு அனுப்பினார். மணமகளை காணப்படுகிறார். மணமகள் உன்னால் யாழை சேர்க்க முடியுமா? நிச்சயமே செய்கிறேன். அன்றைய தினமே தாவீது சவுலரசருக்கான சென்றார். சவுலரசன் தன் யாழை பானால் மகிழ்ச்சியை செய்தார். நீ இங்கே தங்குவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்கிறேன், உனக்கு விருப்பம் தானே? நான் இங்கே தங்குவது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இஸ்ரவேலை நோக்கி எதிர்நாட்டப்படுபவனை அரசர் சவுல் அறிகிறார். எஸ் எஸ் தன் போர்வீரர்களை போர்க்களத்துக்கு அனுப்பினார். ஒரு நாள் தாவீது தன் சகோதரனை காண போர்க்களத்தை சென்ற போது இரு பய வீரர்கள் அங்காங்களும் நின்று கொண்டிருந்த முன்னால் பெரிய மனிதருடன் பேசிக் கொண்டிருந்த மிக உயரமாகவும் மருத்துவர்களும் காணப்பட்டார். கோலியாத் என்பது இந்த பாலஸ்தீன அரக்கனின் பெயர். உங்களில் பலம் பொருந்திய ஒருவனை அனுப்புங்கள், நானும் அவனும் போடுகிறோம். ஒருவேளை அவன் வென்றான் பாலஸ்தீன நகர் உங்களுக்கு அடிமை. ஒருவேளை நான் வென்றால் இஸ்ரவேலர்கள் நீங்கள் எங்களுக்கு அடிமை.
இஸ்ரவேலுக்கு துணையாக இருப்பார். ஆகவே த இஸ்ரவேல் கோலியாத்தை கொண்டு போவீர்களோ அன்று கண்ணிலே தாவீது நன்கு அறிவாகவே சவுலசுக்கான சென்றார். தன் பாட்டத்தை கற்றத்தை கூடி கோலியாத்தை எடுத்து போட தனக்கு அருமல்ல இருக்கும் வேண்டினான். அருவமன்று நான் உன்னை எடுத்து போட இயலாது. அருவமன்று நீ ஒரு சிறு, நான் உன்னை எடுத்து போட இயலாது. நான் ஆட்டமாதி மேய்த்து கொண்டிருக்கும் போது சிங்கங்கள் வரும், அவற்றிருந்து தேவன் என்னை காப்பார். அது போலவே இந்த அரக்கனிடமிருந்தும் தேவன் என்னை காப்பார். குறிப்பாக தாவீது கோலியாத்தை எடுத்து போடிட சவுலசை ஒப்புக்கொண்டார். தாவீது போர்க்களத்தில் தயாராக நின்று கொண்டிருந்தார். கூடவே தன் கவனுக்கு கல்லையும் எடுத்து கொண்டு வைத்தார். கோலியாத்தை அவளை நோக்கி, கவலை கொண்டு வந்துள்ளாயே, நான் என்ன உன் வழக்கு பிராணியா? இங்கே வா, சதையிலும் பித்து போடுகிறேன். நீ என்னிடம் ஆறு மேலும் கீழ் துள் வந்துள்ள, ஆனால் நீ யாரை அழைத்தாயோ இந்த இஸ்ரவேலை காக்கும் தேவனின் பெயர் வந்துள்ளே. இந்த தேவனின் கை ஒப்பு கொடுப்பா. நான் உன்னை கொன்று உன் தலை துண்டிட்டு இராக்கும். அப்போது இஸ்ரவேலின் தேவன் இருக்கிறார். இப்படி இஸ்ரவேல் புரிந்து கொள்ளும். கோலியாத் கோலியாத் தாவீது கோபத்துடன் தாக்கம் சென்றார். அதற்கு தாவீது காலன் கையெழுத்து கோலியாத்தின் வலது நெக்கை தாக்கினான். மலை போன்ற கோலியாத் தரையில் விழுந்தார். தேவனாய் வெற்றி கத்தரை தாவீது நன்கு அறிவார். ஆகவே தாவீது கோலியாத்தின் வாள் எடுத்து அவர் தலையை துண்டிட்டார். பாய். இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்றால்
W
W G M A Poulraj என்ற சேனலை கிளிக் செய்யணும்.
A Paulraj என்ற சேனலை கிளிக் செய்யவும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. பாய்.